தமிழ் இண்டஸ்ட்ரியில் டாப் ஹீரோயினாக இருக்கிறவங்க தான் சாய் பல்லவி. இவங்க மட்டும்தான் கிளாமராக நடிக்காத ஒரே ஆள்னு பேர் வாங்கியிருக்காங்க. ரீசண்டாக இவங்களோட பிகினி பிக்சர்ஸ் எல்லாம் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டிருக்கு. இதை பார்த்தா அவங்களோட ரசிகர்கள் பல இது நிஜ ஃபோட்டோஸ் இல்லை, ஏஐ மூலமாக உருவாக்குனது தான், சாய் பல்லவி இப்படியெல்லாம் பப்ளிக்காக ட்ரெஸ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் ஏன் சாய் பல்லவி இந்த மாதிரியெல்லாம் ட்ரெஸ் போடக்கூடாதா, ஸ்விம்மிங் பண்ணுறப்ப கூட புடவையில தான் ஸ்விம் பண்ணுமா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த சர்ச்சைக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க சாய் பல்லவி. ரீசெண்டாக சாய் பல்லவி அவங்க ஃபேமிலியோட ஆஸ்திரேலியா ட்ரிப் போயிருக்காங்க. அங்கே எடுத்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி இதில் வர எல்லாமே ஒரிஜினல் தான், இது ஏஐ கிடையாது அப்படின்னு இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. அதாவது அவங்க சிஸ்டர் பூஜா அவங்க சோஷியல் மீடியாவில் ஒரு பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை நெட்டிசன்ஸ் எடுத்து ஏஐ மூலமாக பிகினி பிக்சர்ஸாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பிக்சர்ஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்குது. எனிவே, ஆடை அணிவது அவங்கவுங்களோட தனிப்பட்ட சுதந்திரம், இதில் யாரும் தலையிட முடியாது இல்லையா? இதை பற்றின கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம்.